தற்போது கிடைத்த அண்மை செய்தி, தமிழக அரசின் இணையதளத்திலிருந்து அமைச்சர்களின் மின்னணு முகவரி நீக்கப்பட்ட விவகாரத்தில் இது அதிகாரிகளால் நீக்கப்பட்டதா அல்லது தொழில்நுட்ப கோளாறா என தமிழக அரசிடம் உயர்நீதிமன்றம் விளக்கம் கேட்டுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் டார்வினிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். டார்வின், சொல்லுங்க, இது தொடர்பாக தற்பொழுது திமுக தொடர்ந்த வழக்கில் தமிழக அரசிடம் உயர்நீதிமன்றம் இவ்வாறு விளக்கம் கோரியுள்ளது. இது குறித்து உங்களுடைய கூடுதல் தகவல்களை சொல்லுங்க டார்வின்.
அதாவது தமிழக அரசின் இணையதளத்திலிருந்து அமைச்சர்களுடைய தொலைபேசி எண்கள், மின்னஞ்சல் முகவரிகள் உட்பட அவர்களுடைய விவரங்கள் அனைத்தும் வந்துட்டு கடந்த 21ஆம் தேதி திடீரென நீக்கப்பட்டது. இதனை அடுத்து மதுரை மத்திய தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதுல வந்து மக்களுக்கு அரசின் செயல்பாடுகளை குறித்து தகவல் வழங்கும் ஆதாரமாக அரசு இணையதளம் வழங்கி வருகிறது. ஆனால் எந்த காரணமும் தெரிவிக்காமல் அதில் இடம்பெற்றிருந்த அமைச்சர்களின் தொலைபேசி எண்கள், மின்னஞ்சல்கள் மற்றும் உள்ளிட்ட விவரங்கள் அனைத்தும் வந்து நீக்கியது சட்டவிரோதம். மேலும் பொறுப்பான ஒரு அதிகாரிகள் இந்த செயலை செய்திருக்க மாட்டார்கள். இந்த செயல் வந்து ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது கிடையாது என்றும் மேலும் வெளிப்படைத்தன்மைக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த விவரங்கள் அனைத்தையும் மீண்டும் இணையதளத்தில் வந்துட்டு பதிவேற்றம் செய்ய உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவர் வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு வந்துட்டு இன்று தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி, நீதிபதி சுந்தர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது அப்போது நீதிபதிகள் இந்த இணையதளத்திலிருந்து பதிவேற்றம் செய்யப்பட்ட இந்த அனைத்து விவரங்கள் வந்து எதனால நீக்கப்பட்டது, அதாவது ஏதாவது தொழில்நுட்ப பிரச்சனைகள் இருந்ததன் காரணமாக நீக்கப்பட்டிருக்கிறதா இல்ல வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீக்கப்பட்டதா என்பதை வந்துட்டு கேள்வி எழுப்பியதோடு இது குறித்து கேட்டனர். அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் இது குறித்து அரசின் விளக்கத்தை கேட்டு தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். எனவே இதனையடுத்து நீதிபதிகள் அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு கால அவகாசம் வழங்கியதோடு எந்த காரணத்திற்காக இது நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கம் பெற்று தெரிவிக்க அவருக்கு அவகாசம் வழங்கி இந்த வழக்கை வந்துட்டு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.